நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மாங்காய் இஞ்சி. இதை இஞ்சி மாங்கான்னு சொல்லுவாங்க, மாங்காய் இஞ்சின்னு சொல்லுவாங்க. இதை வச்சு ரொம்ப ஈஸியான ஒரு ஊறுகாய் ஒரு தொட்டுக்கிறதுக்கு நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். மாங்காய் இஞ்சி 1/4 கிலோ வாங்கி வச்சுருக்கோம். இதில் மாதிரி 10 பீஸ் இருக்கும். தோலை செதுக்கிட்டு வச்சுருக்கோம். இது இஞ்சி மாதிரியே தான் இருக்கும், நறுக்குனா மாங்காய் வாசம் வரும். அதுக்கு மாங்காய் இஞ்சி. 2 பச்சை மிளகாய் பெருசில் 2 பச்சை மிளகாய் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். 2 எலுமிச்சம்பழம், தேவையான அளவு உப்பு. அந்த 1/4 கிலோ மாங்காய் இஞ்சியை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நறுக்கி வச்சுருக்கோம். இதுக்கு வந்து நம்ம தாளிப்போ கிளிப்போ ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. இந்த மாங்காய் இஞ்சியில் தேவையான அளவு உப்பு சேர்க்குறோம். உப்பு சேர்த்துட்டு இந்த பச்சை மிளகாயும் இதிலே போடுறோம். பச்சை மிளகாயை போட்டு இந்த விதையை எடுத்துட்டு நாம் இந்த எலுமிச்சை சாறை இதில் சேர்த்துறோம். இதுக்கு இப்படி நம்ம எலுமிச்சை பழம் வழியக்குள்ள இப்படி பெரட்டிட்டு பிடிச்சோம்னா அந்த விறுவிறுப்பெல்லாம் இருக்காது. எலுமிச்சம்பழ சாறில் தோலினுடைய விறுவிறுப்பு இல்லாமல் இருக்கும். அவ்வளோதான் இந்த ஊறுகாய். இதை வந்து நம்ம ஒரு நாள் இந்த எலுமிச்சம்பழ சாறுலேயே ஊறிச்சுன்னா நல்லாயிருக்கும். நம்ம சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், நமக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது தாளிக்கவோ இல்லவோ எதுவும் தேவையில்லை. இதில் ஊறுகாயும் போடலாம், கார ஊறுகாயும் போடலாம், சட்னி அரைக்கலாம் மாங்காய் இஞ்சில். இது வந்து நமக்கு இது மாதிரி செஞ்சு நம்ம ஒரு பாட்டிலில் போட்டு நம்ம வச்சிட்டோம்னா, நம்ம எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம தேவைங்கும் போது எடுத்து வச்சு சாப்பிட்லாம். இந்த பச்சை மிளகாய் வந்து இதையும் நம்ம தயிர் சாதத்துக்கு இந்த தொட்டுட்டு சாப்பிட்லாம். 2 நாள் ஊறிடுச்சுன்னா இந்த பச்சை மிளகாயினுடைய காரமே இருக்காது. மாங்காய் வாசமும் இந்த வாசமும் தான் இருக்கும். இது மாதிரி நாம் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா எலுமிச்சம்பழ சாதம், தக்காளி சாதம், தோசை, இட்லி எல்லாத்துக்கும் தொட்டுட்டு சாப்பிட்லாம். நம்ம நீர் மோர் மாதிரி நம்ம குடிப்போம் பாருங்கள், மோர் தாளித்து அதுலேயும் இதை நசுக்கிட்டு போட்டு குடித்தோம்னா மாங்காய் வாசமாகவும் இஞ்சி வாசமாகவும் நல்லாயிருக்கும். எல்லாரும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். யார் யாருக்கு மாங்காய் இஞ்சி கிடைக்குங்கிறதையும் சொல்லுங்கள்.